அருவிகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரம்,
Show when you're with G T Holidays. Holidays Nale adu namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
அவர்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எவ்வாறு மேற்கொண்டிருக்கிறார்கள், இது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது மோகன், தென் தமிழகத்தில் ஒரு புகழ்வாய்ந்த சுற்றுலா தலமாகவும் ஒரு ஆன்மீக தலமாகவும் சிறந்து விளங்கி வருகிறது குற்றாலம். குற்றாலத்தை பொறுத்தவரை வருடம் முழுவதும் அது அருவிகள் தண்ணீர் கொட்டினாலும் குறிப்பாக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஆகிய மூன்று மாதங்கள் மட்டுமே சீசன் காலமாகும். இந்த காலங்களில் தான் நாடெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு உள்ள ஐந்தருவி, மெயினருவி, பழைய குற்றாலம், புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளுக்குமே சென்று அருவியில் புனித நீராடி சென்றவாறு இருப்பார்கள். இந்த வருடம் சீசன் என்பது முடிந்த பிறகும் தற்போது புயலின் தாக்கத்தால் வந்து கேரளாவிலும் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, தமிழக கேரளா எல்லை பகுதி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் வந்து கடந்த சில தினங்களாகவே நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த மழையின் காரணத்தினால் ஒரு சில நாட்களுக்கு முன்பு வந்து அருவிகளில் வந்து குறைந்த அளவே தண்ணீர் என்பது காணப்பட்டது. இதனால் வந்து சுற்றுலா பயணிகள் வருகையும் வந்து கணிசமாக குறைந்தது. இந்த நிலையில் தற்போது இந்த காலாண்டு தேர்வு விடுமுறை என்பதாலும் தற்போது இந்த மலைப்பகுதியில் நல்ல மழை பெய்து வருவதாலும் அனைத்து அருவிகளுமே தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதனால் வந்து வெளி ஊர்கள், வெளிநாடுகள் மற்றும் வெளி மாநிலமான அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்தும் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வந்து இந்த குற்றாலம் நோக்கி படையெடுத்து வருகின்றனர். இதனால் வந்து நீண்ட நாட்களாக சீசன் முடிந்த பிறகும் இந்த பகுதியில் உள்ள வியாபாரிகள் வந்து சுற்றுலா பயணிகள் வருகை இல்லாததால் கவலை அடைந்துள்ளனர். தற்போது இந்த மழையின் தாக்கத்தால் அருவிகளில் மீண்டும் தண்ணீர் கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் வருகையில் இங்குள்ள வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்போது காலை முதலே இருந்து அவ்வப்போது மேகம் மூட்டமும் ஒரு சில பகுதிகளில் வந்து கனமழையும் ஒரு சில பகுதியில் வந்து மிதமான மழையும் பெய்து வருகிறது. குற்றாலம் பகுதியில் வந்து மெல்லிய சாரல் மழைகளுடன் ஒரு மேக மூட்டங்களுடன் ஒரு குளிர்ச்சியான சூழல் நிலவி வருகிறது. பழைய குற்றாலம், ஐந்தருவி, மேனருவி, புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளும் தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. அதாவது சீசன் காலங்களில் எந்த அளவுக்கு தண்ணீர் விழுமோ அதே போல் வந்து தற்போது வரை அந்த தண்ணீர் என்பது ஆர்ப்பரித்து கொட்டு வருவதால் நீண்ட நேரம் அருவியில் குளித்து மகிழ்ந்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்து சென்றவாறு உள்ளனர். மோகன்.